நமஸ்காரம், நான் Uma Vijai பேசுகிறேன். இந்த தென்னிந்திய திருத்தலங்கள் யூடியூப் சேனலுக்காக வேண்டி இன்றைக்கி 621வது பகுதியாக நம்ம பார்க்க போகிறது ஒரு ஈசனோட கோவில் தான். இந்த ஸ்தலத்துக்கு போகணுங்கிறது ரொம்ப நாளைய கனவு. நிறைய தடவை அந்த வழியாக போகிறதுக்கு சந்தர்ப்பம் இல்லாதபடியாக வேறு பாதையில் பயணம் பண்ணுறபடியாக இந்த கோவிலை பார்க்க முடியாமையே இருந்துட்டு இருந்தது. ஆனால் சமீபத்தில் இந்தியா வந்திருந்த போது ஈசனோட கருணையினால் அவர் இந்த ஸ்தலத்தை பார்க்கக்கூடிய பாக்கியத்தை எனக்கு கொடுத்தார். இது எங்கே இருக்குது, இந்த கோவிலை பற்றின விவரங்கள் எனக்கு தெரிஞ்ச வரையிலையும் நான் படித்த வரையிலையும் கேட்ட வரையிலையும் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இந்த ஊர் பேர் திருக்காஞ்சின்னு பேர். இந்த ஊர் எங்கே இருக்குன்னா விழுப்புரத்துலேருந்து போகலாம், இல்லாட்டி பாண்டிச்சேரி வழியாக வரும்போது வில்லியனூர்னு ஒரு ஊர் வரும். அந்த வில்லியனூர்லேருந்து ஒரு 5-6 கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளே தான் இந்த கோவில் இருக்குது. இந்த கோவிலுக்கு என்னை எப்படியாவது ஒரு தடவையாவது கூட்டுண்டு போகணும்னு சொல்லிட்டு என்னோட சாரதி ஜெயபிரகாஷ் அவர் அம்மா எப்படியாவது அந்த பக்கம் போகும்போது இந்த கோவிலை உங்களுக்கு காட்டுறேன் நானுன்னு சொல்லிகிட்டே இருப்பார். ஒவ்வொரு தடவையும் தடை இந்த தடவை கிடச்சது. இந்த ஸ்தலம் காமாட்சி அம்பாள், மீனாட்சி அம்பாள் சமேத 2 அம்பாள் சமேத கங்கை வராக நதீஸ்வரர் அப்படின்னு சுவாமி பேர். என்னடா கங்கைன்னு சொல்கிறோம், பேரில் திருக்காஞ்சின்னு இருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா இந்த ஸ்தலம் காசியை விட ஒரு பங்கு ஒரு வீசம் அதிகம் பலன் கொடுக்கக்கூடிய ஸ்தலம் அப்படின்னு பவித்திரமான ஸ்தலம் சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. இதை யார் சொன்னான்னு கேட்டால்னா சாட்சாத் பரமேஸ்வரனே தன் வாயால் காசியை விட ஒரு வீசம் அதிகமான ஸ்தலம் இது அப்படின்னு சொல்லியிருக்கார். இந்த ஸ்தலத்தில் இருக்கிற ஈசன் 16 பட்டைகளோட ஷோடச லிங்கமாக நமக்கு காட்சி தரார். இப்படி காஞ்சி கைலாசநாதர் கோவில்லையும் ஷோடச லிங்கத்தை பார்த்துருக்கேன். இந்த ஈசனை 3000 வருஷத்துக்கு முன்னாடி அகஸ்தியர் தன்னோட கையாலேயே பிரதிஷ்டை பண்ணாராம். இங்கே வந்தால் தீராத வினைகள் எல்லாம் தீர்க்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. இந்த ஸ்தலத்தில் இருக்கிற நதி ஆறு பக்கத்தில் ஓடுற 6 பேர் வராக நதி அப்படின்னும் அதுக்கு சங்கராபரணி நதி அப்படிங்கிற பேரும் இருக்குது. கிளிஞ்சி ஆறு அப்படின்னு சொல்கிறா.
இது காசியில் இருக்கிற மாதிரியே வடக்கு நோக்கி பாயிற நதியாக இருக்குது. இப்போ இதுக்கு எதுக்கு வராக நதின்னு பேர் வந்தது, எதுக்கு சங்கராபரண நதின்னு பேர் இருக்குது அப்படிங்கிறதுக்கும் இந்த ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய வரலாறு என்ன சொல்கிறதுன்னா, ஈசனே வந்து இது காசிக்கு சமமானதுன்னு சொல்லிட்டு நான் இங்கே இருக்கேன்னு சொல்லி அசரீரியாக சொன்னதுக்கப்புறமா இந்த செஞ்சியிலேருந்து விழுப்புரம் வழியாக பாண்டிச்சேரிக்குள்ளே போகிற இந்த நதியானது கிளிஞ்சி நதி, கிளிஞ்சி ஆறுங்கிறது. அந்த தண்ணி ஓடிண்டு வரும்போது ஈசன் வந்து வராக பெருமாள் கிட்ட சொல்கிறாராம், இந்த நதியை, இந்த ஆற்று தண்ணியை இந்த ஸ்தலத்துக்கு, அதாவது திருக்காஞ்சிங்கிற ஸ்தலத்துக்கு வரும்போது வடக்கு நோக்கி பாய வையா அப்படின்னு சொல்கிறாராம். அதனால் வராகர் என்ன பண்ணுறாராம், வராக பெருமான் தன்னோட கொம்பால் மேற்குலேருந்து கிழக்கா இந்த நதியை பாயற மாதிரி செஞ்சு அப்படி வரும்போது இந்த ஸ்தலத்துக்கிட்ட வரும்போது வடக்கு பக்கமாக திருப்பி விட்டு திருப்பி வடக்கு பக்கத்துலேருந்து கிழக்கு பக்கமாக போய் கடற்கரையில் கடலில் கலக்கிற மாதிரி செஞ்சிருக்காராம். இந்த வடக்கு பக்கமாக ஓடுற நதியானது கிட்டத்தட்ட 300 மீட்டருக்கு வடக்கு பக்கமாக தான் இந்த கோவிலை ஒட்டி பக்கத்துலேயே இருக்குது, அங்கே ஓடின்னு இருக்கு. வராக பெருமானே தன்னோட கொம்புனால செஞ்சபடியாக இந்த கிளிஞ்சி ஆறுக்கு வராக நதிங்கிற பேரும் இருக்குது. அதை தவிர சங்கரன் ஈசன் தன்னோட ஆபரணமாக அவர் தன்னோட தலையில் கங்கையே வச்சின்னு இருக்கார். அதே கங்கைக்கு சமமாக இங்கே வடக்கு நோக்கி ஓடுறபடியாக இந்த நதிக்கு, இந்த ஆற்றுக்கு வந்து சங்கரனுக்கு ஆபரணமாக இருக்கிறதுங்கிறதுனால சங்கராபரணி ஆறு, சங்கர ஆபரண ஆறுங்கிறது சங்கராபரணி ஆறு அப்படின்னு சொல்லி மாறி இருக்கு. இந்த நதிக்கரை ஓரத்தில் பார்த்தேன்னா நிறைய ஜீவ சமாதிகள் இருக்கான். அதாவது குபேரவர்மன், கேசவர்மன், அப்புறம் நாகேந்திரன், கமலன், வியூகமுனி அப்படிங்கிற நிறையா பேரோட ஜீவ சமாதிகள், கிட்டத்தட்ட 9 பேரோட ஜீவ சமாதிகள் ஒரே இடத்துலையே இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன் நான். எந்த இடத்துல வந்து ஜீவசமாதிகள் இருக்கோ, எந்த இடத்துல சித்தர்கள் சித்தியாக இருக்காளோ அங்கே வந்து சக்தி அதிகமாக இருக்கும், வீரியம் அதிகமாக இருக்குங்கிறதையும் நம்ம பழைய நிறையா பதிவில் சொல்லியிருக்கேன். அது இந்த ஸ்தலத்துக்கும் பொருந்தக்கூடியதாக இருக்குது. இங்கே வந்து இந்த கருவறைக்கு எப்படி இந்த ஈசன் வந்தார் அப்படின்னு சொல்லி பார்த்தேன்னாக்கா அதுக்கும் ஒரு வரலாறு இருக்குது. அதாவது 12ஆம் நூற்றாண்டு போது திடீர்னு ஒரு பெரிய வெள்ளம் வந்ததாம். அந்த வெள்ளத்தில் இந்த கோவிலோட பல பகுதிகள் வந்து அடிச்சுண்டு போயிடுதான். அடிச்சுண்டு போனதுக்கு அப்புறமா இந்த சங்கராபரணி நதியில் வந்து ஒரு ஈசனோட உருவம் பாதி மூழ்கி இருந்ததை பார்த்த ஒரு குருக்கள் அந்த காலத்தில் வாழ்ந்தவர் நித்தியபடி போய் நீந்தி போய் அந்த சுவாமிக்கு பூஜை பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாராம். அதை பார்த்துட்டு ஊர் ஜனங்கள் எல்லாருமா சேர்ந்து அந்த ஈசனை அங்கேருந்து எடுத்துன்னு வந்து இப்போ நமக்கு தரிசனம் கொடுத்துன்னு இருக்கக்கூடிய இந்த கருவறையில் வச்சு பூஜை பண்ணியிருக்கா. இந்த கருவறைங்கிறதே வந்து கங்கை கொண்ட சோழபுர கருவறை மாதிரியும் அதே மாதிரி நம்மளோட தஞ்சை பெரிய கோவில் கருவறை மாதிரியும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுற, அதே மாதிரி கட்டுமானத்தில் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுறது. இந்த கோவிலோட இன்னும் ஒரு விசேஷம் என்னன்னா, இந்த ஈசன் வந்து மேற்க பார்த்த ஈசன், சத்யோஜாத மூர்த்தின்னு சொல்லிட்டு மேற்கு முகம். மேற்க பார்த்த சிவாலயத்தை பார்த்தா 1000 சிவாலயம் தரிசனம் பண்ணின புண்ணியம் கிடைக்கும்னு சொல்லுவா. அந்த பாக்கியம் ஒரு நாள் சாயங்காலம் பிரதோஷ காலத்தில் எங்களுக்கு கிடைச்சதுங்கிறதே வந்து பெரிய பாக்கியமாகவே நான் நினச்சிட்டு இருக்கேன். இங்கே சுவாமிக்கு வலது பக்கத்தில் தனி சந்நிதியில் அம்பாள், காமாட்சி அம்பாள் தெற்க பார்த்து நமக்கு காட்சி தரா. மீனாட்சி அம்பாள், இந்த ஸ்தலத்தோட இன்னொரு நாயகியான மீனாட்சி அம்பாள் வந்து கிழக்கு பார்த்து சுவாமியை பார்த்துன மாதிரி, ஆனால் சுவாமிக்கு இடது பக்கத்தில் இருக்க பிரகாரத்தில் சுற்றி வரும்போது இடது பக்கத்தில் கிழக்க பார்த்த மாதிரி நமக்கு மீனாட்சி அம்பாள் தனி சந்நிதியில் காட்சி தரா. இந்த வராக பெருமான் வந்து இங்கே தண்ணியை இப்படி கொண்டு வந்து வடக்கு பார்க்க வச்ச மாதிரி செஞ்சதுனால இங்கே வந்து லக்ஷ்மி வராக பெருமாளுக்கு தனி சந்நிதியே பிரகாரத்தில் சுற்றி வர்ற இடத்துல இருக்குது. இதை தவிர இங்கே வந்து அகஸ்தியர் தான் இதை பிரதிஷ்டை பண்ணினாருங்கிறதுனால அகஸ்திய முனிவர் தன்னோட மனைவியான லோபமுத்திரையோட தனி சந்நிதியில் நமக்கு இருந்து அருள் பாரிச்சுருக்கார். அது தவிர பிள்ளையார், வள்ளி தேவயானியோடு சேர்ந்த முருகன், பைரவர், விஷ்ணு துர்கை, பொங்கு சனீஸ்வரர், நவக்கிரகம் எல்லாரும் இருக்கா. இங்கே இருக்கிற பிள்ளையாருக்கு காசியில் இருக்கிற மாதிரி துண்டி விநாயகர் அப்படிங்கிற பேரோட நமக்கு காட்சி தரார். அதை தவிர இங்கே வாராகி அம்மனுக்கும் தனி சன்னதி இருக்குது. இந்த வாராகி அம்மனை வேண்டிண்டாக்க நிலம், வீடு, பூமி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் தீர்றது அப்படின்னு சொல்லப்படுறது. வாசல்ல 5 நில கோபுரம், நிறையா கார் பார்க் நிறுத்துறதுக்கெல்லாம் நிறையா வசதி. அங்கே வாசல்லையே வந்து 2 பக்கத்துலேயும் தனித்தனி சந்நிதியாகவே பிள்ளையாரும் முருகரும் சின்ன சந்நிதியில் இருக்கா. அதுக்கப்புறம் நேராக உள்ளே நுழைஞ்சோன்னா நம்ம மேற்கு வாசல் வழியாக தான் கோவிலுக்குள்ளேயே போகணும். அந்த கொடிமரம், நந்தி பீடம், பலிமண்டபம் எல்லாத்தையும் பலிபீடம், நந்தி மண்டபம் எல்லாத்தையும் பார்த்துட்டு உள்ளே போனோம்னாக்கா பெரிய மண்டபம். அந்த மண்டபத்துலேருந்து இருந்து பார்க்கலாம் நம்மளுடைய ஈசனை. 16 பட்டையோடு இருக்கக்கூடிய இந்த ஷோடச லிங்கத்தை கங்கை வராக நதீஸ்வரரை தரிசனம் பண்ணிட்டு பிரகாரத்தில் சுற்றி வரும்போது தான் நம்ம பாக்கி எல்லா சுவாமிகளையும் நம்மளால் பார்க்க முடியறது. இங்கே வந்து ஈசான மூலையில் இந்த கோவிலில் ஸ்ரீ கங்காதர சுவாமிகள், அப்புறம் சதாசிவ சுவாமிகள் அன்ட்டு 2 பேரோட அதிஷ்டானங்கள் இருந்தது அப்படின்னும் கேள்விப்பட்டேன். இங்கே வந்து மாசி மாதத்தில் 10 நாள் பிரம்மோற்சவம் ரொம்ப சிறப்பாக நடக்கிறது. கங்கா ஆர்த்தியும் எப்படி கங்கையில் ஆர்த்தி நடக்கிறதோ அதே மாதிரி இந்த ஊர்லேயும் கங்கா ஆர்த்தி சாயங்காலத்தில் நடக்கிறது, குறிப்பிட்ட நாட்களில் நடக்கிறது அப்படின்னு கேள்விப்பட்டுட்டேன். இந்த மாசி மகம் போது இந்த 10 நாள் பிரம்மோற்சவத்து போது 9ஆம் நாளைக்கு இங்கே வந்து தேர் திருவிழா நடக்கிறதாம். இந்த தேர் திருவிழாவில் சுவாமி மீனாட்சி காமாட்சி 2 அம்பாளோடையும் அத்தனை அழகாக காட்சி தந்து ஊர்வலம் வருவாராம். அதை பார்க்கறதுக்கு காண கண்கொள்ளா காட்சியாக இருக்கும் சொல்லப்பட்டது. அதே மாதிரி நவராத்திரி காலத்தில் விஜயதசமி போது அம்பாள் வந்து குதிரை வாகனத்தில் பரியேறி அம்பாளா ஊர்வலம் வருவாளாம். அதுவும் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லப்பட்டது. இங்கே பௌர்ணமிக்கு பௌர்ணமிக்கு அம்பாளுக்கு அபிஷேகம், சுவாமிக்கு அபிஷேகம் எல்லாம் நடக்கிறது. அமாவாசைக்கு மாலையபட்சத்து போது ஆடி அமாவாசை, தை அமாவாசை எல்லா நாளுமே பித்திருக்களுக்கு உண்டான காலத்தில் இங்கே அமாவாசை தர்ப்பணம், பித்திருக்களுக்கு உண்டான தர்ப்பணம். காசிக்கு போக முடியாதவா இங்கேயே வந்து பித்திருக்களுக்கு பிதிர்கடன்கள் செய்கிறா அப்படிங்கிறது இங்கே இருக்குது. இந்த மாசி மகத்துக்கு இந்த கோவிலில் ஒரு சிறப்பு இருக்குது. அந்த சிறப்பு என்னன்னு பார்த்தேன்னாக்கா, முன்னாடி ஒரு அந்தணர் இருந்தாராம். அவரோட தகப்பனார் வந்து இறந்த உடனே அந்த அஸ்தியை எடுத்துட்டு அவர் அதை வந்து காசிக்கு எடுத்துட்டு போகணும்னா, அந்த காலத்துலலாம் காசிக்கெல்லாம் போகிறது ரொம்ப பக்கத்தில் கிடையாது. அவர் இப்படி வந்துட்டு இருந்தாராம். அந்த அஸ்தியை ஒரு சட்டியில், மண் சட்டியில் வச்சு மேலே துணியால் மூடி அஸ்தியோடு எடுத்துட்டு வந்துட்டு இருந்தாராம். இங்கே இந்த ஸ்தலத்துக்கு வரும்போது அவர் கூட இன்னொருத்தரும் கூட வந்திருக்கார். அப்போது இந்த ஸ்தலத்துக்கு வரும்போது அவர் தன்னோட நியம நிஷ்டங்களை பண்ணணுங்கிறதுக்கோசரம் இந்த அஸ்தியை கீழே வச்சுட்டு, அஸ்தி மண் குடத்தை கீழே வச்சுட்டு அவர் தன்னோட நியம நிஷ்டையை பண்ண போனாராம். அப்போ அவரோட கூட வந்தவருக்கு திடீர்னு ஒரு இது தோணித்தான், இதுக்குள்ளே என்ன இருக்குது பார்க்கலாம்னு. அந்த அஸ்தி இதை திறந்து பார்த்தா அது உள்ள ரொம்ப வாசனையோடு இருக்கக்கூடிய பூக்கள்லாம் இருந்துதான். அந்த பூக்களை பார்த்தோன்னா அவருக்கு ஒரே பயமாக எடுத்து டக்குன்னு அதை மூடி வச்சுட்டாராம். இவா சரின்னு சொல்லிட்டு காசிக்கு போயிட்டு அதை பற்றி தன்னோட குருநாதர்கிட்ட அந்த சிஷ்யர் சொல்லவே இல்லை. காசிக்கு போயிடுறா. காசிக்கு போன உடனே அங்கே போய் அஸ்தியை கரைக்கணும்னு சொல்லி திறக்கும்போது அஸ்தியாக இருக்குது. அந்த அஸ்தியை கரைக்கலாங்கும் போது இந்த சிஷ்யருக்கு தன்னோட குரு கிட்ட சொல்கிறார், இப்படி ஒரு விஷயம் நடந்தது, நான் அந்த ஊரில் பிரித்து பார்த்தபோது புஷ்பமாக இருந்தது, இப்போ எப்படி இப்படி ஆயிடுத்துன்னொன்னா இது நிஜமான்ட்டு கேட்குறாராம் அந்த அந்தனர். ஆமாம், இது நிஜமாக தான் அப்படி தான் நடந்ததுன்னு. சரி வா போகலான்னு சொல்லிட்டு அந்த அஸ்தியை எடுத்துட்டு திருப்பி அப்படியே வந்துடுறாராம். வந்து இந்த ஸ்தலத்தில் வந்து திருப்பி திறந்து பார்த்தா அதே மாதிரியே முதல்ல இந்த சிஷ்யர் சொன்ன மாதிரியே வாசனையோடு இருக்கக்கூடிய பூவா அவ்வளோ பூக்களாக இருந்தது. அவர் தன்னோட தகப்பனாருக்கு இங்கே பித்ரு இது செஞ்சார் அப்படிங்கிறது இந்த கோவிலோட பித்ரு ஸ்தலத்துக்கு உண்டானது அப்படிங்கிறதுக்கான வரலாறாக இருக்குது. இதே மாதிரி தான் மதுரை கிட்ட இருக்கிற திருப்பூவனம் அப்படிங்கிற ஊர்லேயும் புஷ்பமாக மாறினபடியாக தான் திருப்பூவனம்னு பேர் இருக்குது அப்படின்னும் கேள்விப்பட்டிருக்கேன். தரிசனம் பார்த்துருக்கேன், அதை பற்றி ஒரு பதிவு போட்டிருக்கேன். அதே மாதிரி திலத்தர்ப்பண புரி இன்னைக்கு வந்து செதலபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பகோணத்தில் பூந்தோட்டம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்தலத்துலேயும் ராமர் வந்து பிண்டம் வச்சுட்டே வர்றார். அந்த பிண்டங்கள் புஷ்பமாக மாறின ஸ்தலம் செதலபதின்னு அழைக்கப்படக்கூடிய திலதர்ப்பணபுரி அந்த ஸ்தலம். அதே மாதிரி பேரூர் அப்படிங்கிற ஊரில் நீங்கள் அந்த அஸ்தியை ஜலத்தில் கரைச்சல்னா, இது கோயம்புத்தூர் பக்கத்தில் இருக்குது, அஸ்தியை கரைச்சல்னாக்க அது வந்து அப்படியே கெட்டியாக கல் மாதிரி ஆயிடுறது, அவளுக்கு மறுபிறவி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி நிறைய ஸ்தலங்கள் இருக்குது. அந்த மாதிரியான ஸ்தலத்தில் இந்த திருக்காஞ்சியும் ஒன்று. இங்கே அமாவாசைக்கெல்லாம் நல்ல கூட்டம் வந்துன்னு இருக்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டது. அதுக்கப்புறமா ஒரே கோவிலில் ஈசனும் அதுக்கப்புறமா பெருமாளும் சேர்ந்து இருக்கிறத பற்றி ஒரு புஸ்தகத்தில் வாசித்தேன். அதே மாதிரி ஒரு சிவாச்சாரியார் முன்னாடி ஒரு தடவை சொன்னம்போது அது கேட்டதும் ஞாபகம் வந்தது. அதாவது ஈசன்கிறவர் வந்து நம்ம போய் தரிசனம் பண்ணி கேட்டோன்னா நமக்கு அருளை கொடுப்பாராம், பெருமாள் வந்து பொருளை கொடுப்பாராம். ஒரு ஆளுக்கு அருளும் வேணும் பொருளும் வேணும். அந்த காலத்துலலாம் திருப்பதிக்கு போகணும், திருப்பதி வெங்கடாஜலபதியோட ஆசையை பெறணும்னா முதல்ல திருவண்ணாமலைக்கு போயிட்டு அண்ணாமலையாரோட அருளை பெற்றுட்டு அதுக்கப்புறமா திருப்பதிக்கு போவாளாம். அப்போ திருப்பதியில் பெருமாள்கிட்டேருந்து பொருள் கிடைக்கும் அப்படிங்கிறத ஐதீகமாக இருந்திருக்கு. அந்த மாதிரி இந்த ஸ்தலத்தில் திருக்காஞ்சியில் வந்து மேற்க பார்த்து நமக்கு ஈசன் அருள் புரிகிறார், கிழக்க பார்த்து நமக்கு இந்த லக்ஷ்மி வராக பெருமாள் அருள் புரிகிறார். இங்கே வந்து மூர்த்தி ஸ்தலம் தீர்த்தம் எல்லாமே சிறப்பாகவும் இருக்குது. பித்திருக்கள் தோஷத்துக்கு நிவர்த்தி. தென் பகுதியில் இருக்கக்கூடிய காசியாகவே இது இருக்குது. காசியை விட ஒரு வீசம் அதிகமாகவே இருக்குது. இந்த திருக்காஞ்சிங்கிற கோவிலுக்கு சந்தர்ப்பம் கிடச்சி போக வாய்ப்பு இருந்ததுன்னா கண்டிப்பாக போய் பார்க்க வேண்டிய ஸ்தலத்தில் ஒரு ஸ்தலம் இந்த ஸ்தலம் சொல்லி இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நமஸ்காரம்.